சிற்றம்பலம். தந்தை தாயாவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்த உயிர்தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. இந்த அற்புதமான நிகழ்வை vanam பிள்ளையாருடைய திருவருளாலே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வேளையில் ஒரு ரெண்டு செய்தி மட்டும் சொல்லிட்டு, நம்ம பேச கூப்பிட்றாங்கன்னு நினச்சேன், சீக்கிரம் முடிங்கன்னு சொல்லிட்டாரு. குசு குசுன்னு காதில் வந்து ஆனந்து சொல்லாததை ஒரு செய்தி சொல்ல போகிறேன். சாமிகள் சன்னிதானங்க, சாமி எங்கிட்ட கேட்டாங்க, குன்றக்குடி சன்னிதானம் நேரம் ஆயிடுச்சு, நான் சுருக்கமாக முடிச்சிட்டா அப்படின்னு கேட்டாங்க. சாமி நாங்கள் சுருக்கமாக முடிச்சிடுறேன், சாமி தான் பேசணும், உங்கள் பேச்சை கேட்கறதுக்காகத்தான் இவ்வளோ பேர் இருக்காங்க, நாங்கள் எப்போ வேணாலும் பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆனால் சன்னிதானங்களுக்கு கேட்கறதுக்காக ஆவலோடு இருக்கின்றவங்களை எல்லாம் வாழ்த்தி, ஆனந்த் அவர்கள் குன்றக்குடி ஆதீனம், நம்ம பேரூர் ஆதீனங்கள் செஞ்சதெல்லாம் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனந்துக்கு ஒரு சமயம் தெரியலையா அல்லது சொல்ல மறந்துட்டாரா தெரியல, ஒரு பெரிய சாதனை செஞ்சுருக்காங்க. யாருனாலும் செய்ய முடியாத சாதனையை குன்றக்குடி அடிகள் செஞ்சுருக்காங்க. நம்ம பகுதியில் செய்ய முடியாத சாதனையை பேரூர் அடிகளும் சிரவை ஆதீனமும் செஞ்சுருக்காங்க. அது இந்த திருமுறை வழிபாடு. குன்றக்குடியில் ஒரு 8 கிராமங்களுக்கு பக்கத்தில் மதுக்கடை கிடையாது, இந்த லாட்ரி சீட் கிடையாது, சினிமா தியேட்டர் கிடையாது. இது நீங்கள் போய் பார்த்தீங்களான்னு கேட்காதீங்க. சிரவை ஆதீனம் மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் அப்பெல்லாம் நாங்கள் இருக்கிற போது, மடத்தில் இருக்கிற போது சாயங்கால நேரத்தில் வந்து வெகு நேரம் கலந்து பேசிகிட்டு இருக்கும்போது சாமிகள் சொல்லுவாங்க, குன்றக்குடி அடிகள் பற்றி சமுதாய பணின்னா அப்படித்தான் செய்யணும், நம்மெல்லாம் இங்கே செய்யணும், பக்கத்தில் பள்ளிக்கூடத்தில் மதுக்கடை இருக்குது, அதை அகற்றணும் அப்படின்னாக்கா மடத்தில் இடம் இருக்குதான்னு கேட்குறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த இப்போவும் அதுக்கு தனி ஆர்டர் வாங்கி வச்சுருக்காங்க சன்னிதானம், அந்த இதில் கிடையாது. அதுபோல் நம்மளும் அங்கே பேரூர் அடிகள் சன்னிதானங்கள் இந்த திருமுறையில் கொண்டு வரல அப்படின்னு சொன்னாக்கா இந்த வழிபாடுகளெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆகையினால தான் இப்போ எங்கே பார்த்தாலும் திருமுறையில் வழிபாடு நடக்குது. இது போன்ற ஒவ்வொருத்தரும் சமுதாய பணிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அவங்க காட்டிய வழியில், அது இந்த வழியில் நின்று நாமும் அவர்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடு என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். போற்றிய நமச்சிவாயம்.